ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ கோழி பிரட்டல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. சோம்பு, ரெண்டு பட்டை கிராம்பு, ஏழு பிரியாணி இலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டு கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கப்பாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு சிவந்து வந்தோடனையும் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக கறி, அரை கிலோ கறி எடுத்துருக்கோம். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சிட்டோன்னா வெந்துடும். அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிள மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், அரைச்சி வச்ச மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், உப்பு சேர்த்துக்கலாம் நமக்கு தேவையான அளவு. நல்லா பரட்டிடலாம். சிக்கனை நல்லா பரட்டியாச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நல்லா பரட்டி எடுத்துக்கணும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டாச்சு. வாங்க கோழி.